சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து தனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க சும்மா சும்மா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க? தனா எடுத்தோன்னே வந்து செமையாக வந்து ஹையாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல கார்த்தியை பார்த்தோன்னே, என்ன இவ கொஞ்சம் கூட பயப்படாமல் இப்படி தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கா, இப்படி தைரியமாக பேசினாலும் சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது, நாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம்ல, இதை முதல்ல நான் ரகுராம் கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி தனாவை கொஞ்சமாவது பேசி சமாதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டோன்னு வச்சுக்கேன், நம்ம என்ன பண்ணுவாப்புல, ஒன்னையும் கதிரையும் பிரித்து வச்சுட்டு நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து பண்ணி வச்சுருவாரு. சும்மானு இருங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண விஷயம்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரியக்கூடாது. அப்போனா இது காதல் கல்யாணம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு தான் கல்யாணமே ஆகலைல்ல, தேவையெல்லாம் பழசெல்லாம் பேசிகிட்டு இருக்காதிங்க. ஒரு காலத்தில் நான் வேணால் உங்களுக்கு லவ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ நான் கதிரோட மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வேற யாரையாவது வந்து காதில் பூ வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லு, நான் ஒன்றா மறக்கவே மாட்டேன்னு சொல்லி கார்த்தி வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தானா தயவு செஞ்சு விட்டுருங்க, எங்கள் அப்பா கிட்டலாம் எதுவும் சொல்லாதீங்கிற மாதிரி காலில் வந்து விழுவுறாங்க. அப்போனா நீ என் வீட்டுக்கு வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பேசிட்டேன்னா இனிமேட்டு உன் வலிக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு தனா கிட்ட வந்து கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஏங்க வரணும், தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எல்லாமே வந்து தீர்ந்து தான் போகும், நம்ம பிரச்சனையெல்லாம் அவர் தீர்த்து வச்சிருவாரு தானா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி வா வலிக்கு, உன்னை எப்படி கூப்பிட்டா நீ வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் இப்படியெல்லாம் கூப்பிட்டேங்கிற மாதிரி யோசிக்கும்போது கீழே கேஷுவலாக வந்து படிக்கட்டில் இறங்கி வராங்க. நம்ம ஜானகியம்மா வந்து பார்த்துட்றாங்க. டேய் நீ ஏன்டா என் வீட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்க? நானா அத்தை, நான் தனா ரூம்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கு யார்ரா அத்தை அப்படின்னு சொல்லும்போது, சரி சொல்லலை, இப்போ என்ன வேணும், எதுக்குடா என் பொண்ணு ரூம்குலேருந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், எப்போதும் வந்து மாயாக்கிட்டே சொல்லிட்டேன், இப்போ உங்ககிட்ட சொல்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. தனாவை என்னோட பண்ண வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தேன், அதனால தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாளா, அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கிங்க என்ன ஆகும் தெரியுமா? தெரியட்டும், இப்போயே வேணாலும் கூப்பிட்டு போய் சொல்லு, எனக்கு என்ன கவலை இருக்கா? எனக்கெல்லாம் துளி கூட கவலை இல்லை, ஒன்னாலாம் சொல்லவே முடியாதுங்கிற விஷயம்லாம் தெரியாமலாம் எனக்கு இல்லை, என்கிட்டயே பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறியான்னு சொல்லி ஜானகிங்கிற மரியாதை கொடுக்காம அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி உடனே தேவையில்லாம என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து தலையிடாத கார்த்தி, விட்டுரு, அவ பாவம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் வேறு பெரியவங்களா இருக்கீங்க, உங்கள் பேச்சை வேற கேட்கணும், சரி நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து பண்ண வீட்டுக்கு மட்டும் அனுப்பிச்சி வச்சுருங்க, அதுக்கப்புறமேட்டு நான் அவள் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொன்னேன், ஏன் முன்னாடியே என்ன வார்த்தைடா சொன்னேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து அப்படியே கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மாயா இந்த விஷயத்தை பார்த்தோன்னு வந்து மாடியிலேருந்து வேக வேகமாக இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மாயா, என்னையே அடிச்சிட்டல்ல, இது எல்லாத்துக்கும் வந்து வட்டியும் முதலுமா நான் கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டுங்க போகிறாங்க. என்ன ஆச்சு பெரியம்மா, என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, இவன் எதுக்கு இங்கே வந்தானா, தனாவை பார்த்து ஏதோ மிரட்டிட்டு போக வந்திருக்கான் போல இருக்கு, தனா என்ன முடிவு எடுப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க ஜானகி அம்மாவும் நம்ம மாயாவும். நான் இதுக்கு மேலே வந்தால் சரி வராது, நீங்கள் மட்டும் ரூம்குள்ளே போகிறோங்க அப்படின்னு சொன்னோன்னே ரூம்குள்ளே வந்து ஜானகி அம்மா மட்டும் போகிறாங்க. வாசல்லே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம மாயா அந்த இடத்துல, அம்மா உன் மடியில் கொஞ்சம் நேரம் வந்து தலை வச்சு தூங்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம தானா அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து இவன் என்ன முடிவு எடுக்க போகிறான்னு தெரியலையே, இப்போன்னு பார்த்து ஆறுதலாக வந்து சொன்னான், கார்த்தியை நான் பார்த்தேங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அது வேற பிரச்சனையாகுமே, என்கிட்ட சொல்லாமல் இவ போகமாட்டான்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கா, அதனால் நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் எதுவும் தப்பு நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியம்மா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நம்ம முற்றுப்புள்ளி வச்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. உடனே வந்து ரகுராம் ஏதோ ஒரு கோயிலுக்கு திருவிழாக்கு போக போகிறாங்க. ரகுராமனும் சிவராமனும். இதை சிவராமன் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விடிய விடிய திருவிழா வந்து நடந்துக்கிட்டே இருக்கும், அப்போனா எல்லாரும் போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி மாயா வந்து பேசும்போது, அதெல்லாம் சரி வராது மாயா, நீங்கள்லாம் அங்கே வந்தால் சரிப்பட்டு வராது, நீங்களாம் பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படி என்னங்கிற மாதிரி சொல்லும்போது கதிர் வந்து ஃபுல்லாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து சிரிச்ச முகமாக தான் இருக்காங்க. ரகுராம் கூட சந்தோஷமாக சிரிச்ச முகமாக தான் இருக்காங்க. கார்த்தியை வந்து மாப்பிள்ளையா இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கதிரை வந்து அந்த இடத்துல வந்து வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. ரகுராமும் வந்து கண்டிக்காமல் அப்படியே கேஷுவலாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரோட முகத்துலையும் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் ஜானகி ஃபேஸ் மட்டும் டல்லாக இருக்குங்கிற விஷயத்த மட்டும் நோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே தெரியல. நம்ம தானா வந்து மாடியில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்து எடுக்கிறாங்க. அம்மா அப்பா என்ன இத்தனை நாளாக நீங்கள் நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எனக்கு இப்போ வாழ்க்கையில் இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்னு சொல்லி ஒரு குழப்பமான நிலைமையில இருக்குது. அம்மா வந்து சொல்லிட்டாங்க கதிர் தான் என்னோட புருஷனை, அது எனக்கு ஓகே தான். ஆனால் மற்றவங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுத்ததுனால அவங்க என்னை அடிக்கடி வந்து பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, கார்த்தி தான். அவங்க மனசை சங்கடப்படுற மாதிரியே நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, என்னை மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரிலங்கிற மாதிரி இதுங்கிற மாதிரி எழுதி வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து எல்லாரும் பார்த்துப்பாங்க, நம்ம இங்கேருந்து யாருக்கும் தெரியாமல் போகலான்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படியே வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து வீட்டை விட்டு போயிட்டு இருக்காங்க. தனா ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து தனா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து பார்க்கலான்னு ஜானகி அம்மா வந்து வராங்க. வந்து பார்த்தா தனாவை காணும். என்னடா காணும்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது வரப்போ ஃபேனை போட்டு தான் வந்து போயிருக்காங்க போல இருக்கு. அந்த ஃபேன் வந்து காற்று வந்து அப்படியே அடித்து அந்த லெட்டரில் பட்டு ஜானகி பக்கத்தில் வந்து விழுந்துருது. அதை எடுத்து படித்து பார்க்குறாங்க. அச்சச்சோ இந்த பொண்ணு என்ன இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா மாயாங்கிற மாதிரி கத்தும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அந்த லெட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. மாயாவும் படிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாட்டையும் வந்து சொல்லிடுவோமா, இது வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிடும், நான் பார்த்துக்கிறேன், தனா எங்கே இருந்தாலும் நானும் கதிரும் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
சரிம்மா பத்திரமா பார்த்துக்குமா, எனக்கு தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியம்மா ஒரு பக்கம் ரகுராமுக்கு ஏதோ ஒரு கனவு வந்து வருது போல இருக்குது. தனாங்கிற மாதிரி கத்துறாங்க. சிவராமன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க, தனா எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வர சொல்லணுன்னே. தனா ரூமுக்கு போகிறாங்க. எங்கே எதுன்னு தெரில. உடனே கீழே இறங்கி வராங்க. அண்ணி தனா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ எதுக்கு கேட்குறாங்க, ஏன் என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஜானகியம்மா, இல்லை நீ அண்ணன் வந்து தனாவை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணன் வந்து தனாவை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணியிருக்கும். அவங்களுக்கு தோன்ற விஷயம்லாம் வந்து நடக்குமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது, இல்லைப்பா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிருக்கா. அப்படியா நீ சரின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட வந்து தனா வந்து வீட்லேயே இல்லையா? என்னது தனா வீட்டில் இல்லையா? அவள் எங்கே போயிருக்கா? யாராவது கூட பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களா? மாயா எப்போதும் கூட்டிகிட்டு போவாள்ல. மாயா கிட்ட தான் இப்போ பேசுகிறதே இல்லைன்னு தெரியும். மாயா வந்து தனா கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் தனா தான் மாயாவை மதிக்கவே மாட்டேங்கிறா. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவள் எங்கே தான் போயிருக்காளாம்? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காளாம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காளா? என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே ரொம்ப குழப்பிக்காதீங்கண்ணே. இல்லைப்பா தனாக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றது மாதிரி கனவுல வந்து கண்டேன், அதனால தான். அண்ணே நைட்டு வேற வந்து திருவிழாக்கு வேற போகணும், நீங்கள் இப்படியே முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா சரி வராது. என்னப்பா திருவிழாக்கு போகணுங்கிற, முக்கியம்தான் இல்லைன்னு சொல்ல. தனா எங்கே இருக்கான்னு நான் இப்போ பார்த்தே ஆகணும். நீ ஒரு பக்கம் தேடு, நான் ஒரு பக்கம் தேடுறேன். அண்ணே சின்ன பிரச்சனைண்ணே இது, ஏன்னா இப்படியெல்லாம் உங்களுக்கு கனவுல வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ தேவையில்லாமல் இந்த பிரச்சனையெல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொன்னால் பட்டமாயிடுவாங்க. நீ ஒரு பக்கம் தேடு, நான் ஒரு பக்கம் தேடுறேன், யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ரகுராமுக்கு வந்து இப்படியெல்லாம் தோணி இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி ஜானகி வந்து இவ்வளவும் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு அப்படியே வந்து போகிறாங்க. மாயாவுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லலாமா, இப்போ எதை நோக்கி போக போகுதுன்னே தெரிலன்னு சொல்லி ஜானகியம்மா பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. மாயா வந்து எப்படி இருந்தாலும் வந்து தனா வந்து காப்பாற்றுற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்க போது, வேறு லெவலில் மாசாக இருக்க போது. இந்த விஷயம்லாம் கூடிய சீக்கிரம் நம்ம தனாவுக்கு வந்து தெரிய போகுது. தெரிஞ்சதுனால கதிரை ஏற்றுப்பாங்களா இல்லையா, கதிரோட அன்பு பாசம்லாம் புரிய வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.